வணக்கம். நாம் இந்த வீடியோ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பாண்டிய மன்னர்கள். பாண்டிய மன்னர்கள் அப்படிங்கிறது யாரு? பாண்டிய வம்சாவளியினர் வேற, அதாவது பாண்டிய மண்ணில் வாழ்ந்தவங்க அப்படிங்கிறது வேற. பாண்டிய மண்ணில் வாழ்ந்தவர்கள், அதாவது பாண்டியர்கள் ஆட்சி செய்த மண்ணில் வாழ்ந்த மக்களும் நாங்கள் பாண்டியர்னு சொல்லிக்கலாம். ஆனால் பாண்டிய வம்சாவளி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுதான் அவர்கள் தான் உண்மையான பாண்டியர்கள். சும்மா இன்னைக்கு நாங்கள் பேருக்கு பின்னாடி பாண்டியர்னு போட்டுக்கிட்டா உடனே பாண்டியர்கள் ஆகிட முடியுமா? பாண்டியர்கள் அப்படின்னா யார் அப்படின்னா, அவர்கள் வந்து சங்க காலத்துல வந்து போரில வந்து எந்த ஒரு அச்சமும் இல்லாம எதிரிய துச்சமா நினைச்சு அவங்கள வந்து தாக்குற ஒரு வீரமுள்ள பரம்பரை தான் பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவங்க. அவங்க தான் உண்மையான பாண்டிய வம்சாவளி, அதாவது அரச குலம் அவங்க. பாண்டிய அரசர் குலத்தை சேர்ந்த வந்து அவங்க வந்து வம்சாவளின்னு சொல்றவங்க தான் உண்மையான பாண்டியர்கள். சும்மா இன்னைக்கு பேருக்கு பின்னால நான் பாண்டியன் நீ பாண்டியன், அதாவது மீன் கொடியை அவங்க இது வரைக்கும் யாரும் பயன்படுத்தின கிடையாது. மீன் கொடியை பயன்படுத்த பாண்டிய வம்சாவளி, அதாவது மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் உண்மையான பாண்டியர்கள். அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. சொல்லுற நான் பாண்டியன் அப்படின்னு சொல்ற வந்து சமூகத்தை சேர்ந்தவங்க என்றைக்காவது ஒரு நாளாவது பாண்டிய மன்னர்களை போற்றி வணங்குற ஏதாவது ஒரு விழாவை எடுத்து நடத்திருக்காங்களா? இல்ல அந்த சமுதாய தலைவர்கள், அவங்களை சார்ந்த சமுதாய தலைவர்கள் யாராவது பாண்டிய மன்னர்களுக்கு ஏதாவது ஒரு விழா எடுத்திருக்காங்களா, சிறப்பு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. திடீர்னு அது எப்படி திடீர்னு திடீர் பாண்டியர்கள் இவர்கள் வந்து திடீர்னு ஒரு நாங்கள் தான் பாண்டியர்கள், சும்மா பேச்சுக்கே ஒரு யாருனாலும் இப்போ பாண்டியன் பாண்டியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியர்கள் அப்படின்னா நான் tamilnadu மக்கள் உள்ள எல்லாருக்குமே தெரியும் யார் அப்படிங்கிறது. மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க, அதாவது தேவரினம். எல்லாரும் சொல்லலாம் தேவர் அப்படின்னா அது வந்து அரசாணையே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பண்டைய காலத்திலேயே தேவர் அப்படிங்கிறது வந்து அரசாணையில இருந்திருக்குது, சரிங்களா? இப்போ திடீர்னு நான் அதாவது தேவர் அரசாணை நமக்கு கள்ளர் மறவர் அகமுடையார் மூணும் சேர்ந்து வந்து நமக்கு தேவர் அரசாணை வேணும்னு கேட்குறோம். அது வந்து நம்முடைய சமுதாய தலைவர்கள் ஒரு நல்ல முறையில் அதை அணுகி அரசாங்கத்தை அணுகி அதை செயல்படுத்த முடியலை. அது கிடைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த சமுதாயத்துக்கு. பாண்டிய மன்னர்கள் வந்து அதாவது மூவேந்தர்கள் ஒருத்தர் தான் வந்து பாண்டியர், சரிங்களா? இந்த பாண்டிய மன்னர்களோட வரலாறு வந்து மிகவும் பெரியது.
பாண்டிய மன்னர்கள் வந்து மதுரையும் tirunelveli யும் மையமாக வச்சு வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதாவது மதுரைக்கு தெற்க, அதாவது தென் தமிழகம், tamilnadu லேயே தென் தமிழகமும் அப்புறம் வந்து கேரளாவில் உள்ள தென் பகுதியையும் சேர்ந்து தான் பாண்டியர்கள் மன்னர் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இது வந்து முதல்ல வந்து பாண்டியர்கள் வந்து 3ஆம் நூற்றாண்டிலே, கிபி 3ஆம் நூற்றாண்டிலேயே இவர்களோட வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிபி 6ஆம் நூற்றாண்டுல வந்து சோழ பேரரசை வந்து வீழ்த்தி, பாண்டிய மன்னர்கள் வந்து சோழ பேரரசை கிபி 6ஆம் நூற்றாண்டுல வீழ்த்தி ஒரு பெரிய ஒரு ஆட்சியை வந்து நிலைநாட்டிருக்காங்க பாண்டிய மன்னர்கள். ஆனா இது வரைக்கும் பாண்டிய மன்னர்கள் அப்படின்னா இன்றைக்கு கூட நம்ம மறவர் சமூகத்தை சேர்ந்த ஐயா poolithevar, மாமன்னர் poolithevar அவர்கள் இருக்காங்க, அவரோட வாரிசுகள் இருக்காங்க. சொக்கம்பட்டி ஜமீன் அவங்கள சேர்ந்த வாரிசு வம்சம் இருக்காங்க. அது மாதிரி தீர்த்தபதி ஐயா நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவங்க, நம்ம அவங்களோட வாரிசுகள் இருக்காங்க, ஆதாரம் இருக்கு, வரலாற்று குறிப்புகள் இருக்குது. ஆனா எதுவுமே இல்லாம நான் தான் பாண்டியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்று சமூக வலைதளத்துல வந்து ரொம்ப ஒரு மோசமா நடந்துக்கிறாங்க. நீ பாண்டியன் சொல்லிக்கோ, என்ன வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா பாண்டியன் அப்படிங்கிறது வந்து ரத்தத்துல ஊர்னது, அது வந்து எல்லாருக்கும் வராது. அந்த பாண்டியனோட வம்சாவளியை சேர்ந்தவங்களுக்கு தான் அந்த ரத்தத்துல கலந்துருக்கும் அந்த பாண்டியனோட வீரம் எல்லாமே. பாண்டியர்களோட வரலாறுகளை தான் நம்ம வந்து இலக்கியங்களாகவும் வரலாறுகளாகவும் இதிகாசங்களாகவும் நாம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இந்த அரசியல்வாதிகள் பண்ண சூழ்ச்சியால தான் இன்றைக்கு வந்து பாட புத்தகத்திலையுமே நம்ம கற்க வேண்டிய பாடங்கள் வந்து மற்ற நாட்டில் உள்ளவங்களை நம்ம வந்து பெருமையாக படிக்கிறோம். ஆனால் நம்ம நாட்டில் உள்ளவங்களை உண்மையாக அந்த நாட்டுக்காக போர் செய்தவர்களை வந்து நம்ம வந்து அரசியல் சூழ்ச்சியால் வந்து நல்ல முறையில் நமக்கு வந்து பாடத்தில் காண்பிக்காமே விட்டுருக்காங்க. அதே போல் பாண்டிய மன்னரோட ஆட்சி வந்து கிபி 14ஆம் நூற்றாண்டில் வந்து முடிவடைகிறது. யாருன்னா நாயக்கர்களோட வருகையால் பாண்டிய மன்னரோட ஆட்சி வந்து முடிவடையுது. தென்காசி பாண்டியர்கள் வந்து கடைசியாக ஆண்டுக்கு இருந்தவங்க தென்காசி பாண்டியர்கள். அதாவது இந்த பாண்டியர்கள் வந்து பல கோயில்கள் கட்டியிருக்கிறாங்க. அந்த காலத்திலேயே கடல் கடந்து போய் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் என சொல்லி அரசாங்கத்தில் பல சலுகைகளை பெற்றுக்கொண்டு பல வசதி படைத்த சமுதாயமா இன்று மாறிக்கிட்டு வராங்க. ஆனா இப்போ கொஞ்சம் வசதி படைத்து வந்த உடனே இன்றைக்கு நான் தான் பாண்டியன், நான் தான் இந்த மண்ணை ஆண்டன்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து மிகவும் ஒரு தவறு, சரிங்களா? அரசாங்கமும் அரசு சட்டங்களும் வந்து ஒரு சில சமுதாயத்துக்கு மிகவும் சாதகமா இருக்கு. இதை வந்து முதல்ல மாற்றணும். அது பொய் பரப்புரை செய்கிறவர்கள் வந்து மேலே வந்து முதல்ல அரசாங்கம் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நான் பாண்டியன், நான் தான் பாண்டியன், நான் தான் இந்த மண்ணை ஆண்டோம்னு சொன்னால் அது எந்த வித நியாயம்? பல பாண்டிய மன்னர்கள் வந்து பல கோயில்களை சொந்த முயற்சியில் கட்டியிருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அன்றைக்கு கோயிலுக்குள்ள அனுமதியே கிடையாத தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் வந்து இன்னைக்கு நான் தான் பாண்டியர்கள்னு சொல்லுதாங்க. அது தெளிவாக புரிஞ்சுக்கணும் மக்கள். அதாவது tamilnadu மக்கள் வந்து எல்லாருக்குமே தெரியும் பாண்டியர்கள்னா யார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இன்றைக்குமே சொல்ல போனால் ஒரு சில ஊர்களுக்கு போனால் இன்னும் நம்ம maravarkal இல்லை தேவர் இன மக்களை கண்டாலே பாண்டியர்கள் என சொல்லும் வழக்கம் இன்றும் உள்ளது. இதை இந்த அளவுக்கு இருக்கவங்க இன்னைக்கு மீன் கொடியை அவங்க பயன்படுத்துறாங்க. சரிங்களா? அந்த மீன் கொடி வந்து பாண்டிய வம்சாவளி ஆனால் பயன்படுத்தட்டும், அதை பற்றி தவறே கிடையாது. அவங்க பயன்படுத்தட்டும், பாண்டிய மன்னர்களை வணங்கட்டும், எல்லாமே நல்லதுதான். தேவேந்திர குல மக்களோட கடவுள் வந்து தேவேந்திரர், அதுதான் அவங்களோட நம்பிக்கை. ஆனா பாண்டிய மன்னர்களோட குலதெய்வம் வந்து கொற்றவை. அதாவது போருக்கு செல்லும் போது வெற்றியின் அறிகுறியாக இருப்பது கொற்றவை தேவி. கொற்றவையை தான் பாண்டிய மன்னர்கள் வந்து வணங்குவாங்க.
பாருங்க.
அதுக்கப்புறம் theyventhirakula velalargal வந்து அவங்க வந்து மல்லர்னு இருந்திருக்காங்க. விவசாய தொழில் தான் அவங்களோட குலத்தொழில். சரிங்களா? ஆனா பாண்டிய மன்னர்கள் வந்து போரு, அதாவது போருக்கு செல்வது தான் அவங்களோட குலத்தொழில். இதுலயே இவ்வளவு முரண்பாடு இருக்கு, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
அழகா.
ஒரு theyventhirakula velalargal வந்து மல்லர்கள். நாயக்கர்களோட ஆட்சி வரும்போது தான் அது வந்து mallar வந்து பல்லரா திரிஞ்சிருக்குது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. சரிங்களா? அப்போ உண்மையான பாண்டியர்கள் யார் என்பது அப்படின்னா, போரில் வீர மரணம் அடைந்த, வீரத்துடன் போரில் சென்று போரிட்ட maravarkal, அவர்கள் தான் உண்மையான பாண்டியர்கள். இது வந்து யாராலும் மறுக்க முடியாது. சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.